சமீப காலமாக நாய்களை பற்றி நாய்க்கடியை பற்றி வர்ற செய்தி அதிகமாகிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் ஆரம்பம் டெல்லி கோர்ட்டில் நாய்களை பிடிச்சி காப்பகத்தில் போடுங்கன்னு போட்ட ஒரு தீர்ப்பு தான். இதில் கோவப்பட்டு ஒருத்தர் அந்த மாநில சிஎம் அரைஞ்சாருனுங்கிற வரைக்கும் நியூஸ் போச்சு. அதெல்லாம் காலப்போக்கில் ரெண்டு வாரத்தில் எல்லாத்தையும் தீர்ப்பை மாற்றி பிடிச்சி கருத்தடை மட்டும் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லி மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம ஊரில் இது ஓஞ்ச பாடு இல்லை. குறிப்பாக இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறத்துலேருந்து நாய்க்கடி செய்திகளை பிரேக்கிங் நியூஸில் போடுற வரைக்கும் பெரிய நியூஸாக வடக்குலேருந்து நம்ம ஊர் மீடியா வரைக்கும் போட்டு எல்லா பக்கமும் பேசிட்டு திரிறாங்க. இடையில பாண்டிச்சேரியில் நாய்க்கறி சாப்பிட்றாங்கன்னு ஒருத்தர் வீடியோ போட சீ சீ அப்படின்னு கமெண்ட் இருக்குன்னு பார்த்தா அவனால் அதுதான் அவன் குழந்தைக்கு கொடுக்க முடியும்னு அதுக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் போட்டு கழுவிட்டு திரியிறாங்க. ஈஸியாக மண்டையை கழுவுற ஆளுங்கெல்லாம் இப்படி நியூஸை போட்டு போட்டு நாய்களை ஏதோ கொடூர மிருகம்னு அப்படிங்கிற அளவுக்கு மாற்றி வச்சிருக்காங்க. என்ன சோகம் அப்படின்னா, அப்படி மண்டையை கழுவுறதுக்கு தலையை கொடுக்குற ஆளுங்க தான் நம்ம ஊரில் அதிகம். நல்லா யோசிங்க, நம்மலாம் சின்ன வயசுல ரோட்டில் நாயை பார்த்ததே இல்லையா? கண்டிப்பாக பார்த்துருப்போம். நாய் பிடிக்கிற வண்டியை அதையும் கண்டிப்பாக பார்த்துருப்போம். நம்ம நகராட்சி மாநகராட்சின்னு வருஷா வருஷம் வரி கட்டுறோமே, இதுல இருந்து தான் நமக்கு ரோடு தெருவிளக்கு எல்லாம் போடுவாங்க. அது மாதிரி தான் நாயை பிடிச்சி கருத்தடை பண்ணுறதும் அவங்களோட ஒரு வேலை. எங்கே ரோட்டில் தெருவிளக்கு எரியலைன்னா நம்ம ஈபிக்குள்ள ஃபோன் பண்ணுவோம், அப்படி தானே நம்மளாம் இருக்கோம். மாநகராட்சி நகராட்சி மாதிரி அமைப்புகள் அந்தந்த ஏரியாவில் இருக்க நாய்களுக்கு கருத்தடை பண்ணி தடுப்பூசி போட்டு விட்டுருந்தாங்கனாலே இப்போ இருக்க இந்த நாயோட எண்ணிக்கை எவ்வளவோ குறைஞ்சு போயிருக்கும். நீங்களே சொல்லுங்க, உங்க ஏரியால நீங்க எப்ப நாய் பிடிக்கிற வண்டியை கடைசியா பார்த்தீங்க?
चल आज चारों धाम।
இந்தாப்பா நாய் கடிச்சா நான் தான் அலையணும், மாநகராட்சி நகராட்சினா எனக்குன்னு வந்து அலையும்னு கேட்காதீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சரியாக செஞ்சுருந்தா, நாயை கருத்தடை பண்ணி விட்டுருந்தா இவ்வளவு பேருக்கு ஆயிருக்கவே ஆயிருக்காது. யாருக்கு தெரியும், நாய் கடிக்குது நாய் கடிக்குதுன்னு பேசிய நாயெல்லாம் எங்கேயோ நாடு கடத்துற வேலை நடக்குதுன்னு வரைக்கும் சந்தேகம் வருது. ஸோ முத கேள்வியை நம்ம யாரை பார்த்து என்னன்னு கேட்கணுங்கிறத Arinju Purinju Therinju Nadandhukka.
चल।